என்ற தலைப்பிலே ஜீவா அவர்கள் பொருத்தமுறை கருத்தை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் முதல் வணக்கம். உன் மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள் பூமேடை வாசல் சிந்தும் தேனாக அப்படின்னு அழகா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் இன்றைய இளைய தளபதி விஜய் அவர்களும் அழகான ஒரு பாட்டுக்கு அப்படியே சூப்பரா டான்ஸ் ஆடிருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் ஒரு அனில் அம்பானியாகவும் முகேஷ் அம்பானியாகவும் ஆக முடியும் அப்படின்னு எதிரணியினர் எங்களை கனவுலகத்துக்கு கூட்டிட்டு போனதுக்கு ரொம்ப நன்றிங்க. பழனிமலை முருகன் கூட வேலை கையில தான் வச்சிருப்பாரு. ஆனா எங்க நடுவர் வேலை அவருடைய பேர்லயே வச்சவர். தங்கமான நடுவர் முனைவர் தங்கவேலையா அவர்களுக்கு மிகுந்த வணக்கங்கள்.
இது வரைக்கும் யாருமே சொல்ல நன்றி, நீங்க தான் சொன்னீங்க.
முதுகில் பாரத்தையும் நெஞ்சில் என்னை போன்ற மகன்களையும் மகள்களையும் பேரம்பேத்திகளையும் சுமந்து கொண்டிருக்கும் அனைத்து தந்தையர்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க. தந்தையர்களை நினைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் தந்தையை கூட ஒதுக்கிறாங்க, ஆனா இவங்க தந்தையை நினைக்கிறாங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
தாமதமா நான் தாமதமா வந்ததுக்காக உங்ககிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நடுவர் அவர்களே. தாமதமா வந்ததுனால என்னுடைய இந்த அணி ரிசல்ட்ல நீங்க கை வைக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னுடைய அணி தலைவர் சொன்னாங்க, அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்டுபிடிச்சதுலயே மிக சிறந்த கண்டுபிடிப்பு ஒரு செயற்கை கால்களை கண்டுபிடிச்சதுதான்.
ஆமா
இந்த 2-3 நாளா பிரேக்கிங் நியூஸ் தமிழகத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, பாரா ஒலிம்பிக்ல தமிழக வீரர் மாரியப்பன் அவர்கள் வந்துட்டு ஒரு தங்கப்பதக்கம் வாங்கினதுதான்.
ஆமா, பாராட்டலாம்.
உடல்ல குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட சாதனை படைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொடுத்தது அவருடைய தங்கப்பதக்கம். காசு, பணம், துட்டு, மணி மணின்னு காசுக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா யார்தான் பொதுநலமா யோசிக்கிறது நடுவர் அவர்களே?
கரெக்ட், அது உண்மைதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பொதுநலவாதி இல்லை,
பறவை சுயநலவாதிகள்.
சுயநலவாதி. கரெக்ட்.
ஆமா, காசுக்கு பின்னாடியே ஓடுறதுனாலதான் இந்த உலகம் சுயநலமா மாறி போயிடுச்சு. பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான், கண்டான் மனிதனை படைத்தான், மனிதன் மாறிவிட்டான்,
எதனை கண்டான் மனிதனை படைத்தான், மாறிவிட்டான், மரத்தில் ஏறிவிட்டார்.
ஏறிவிட்டான். நடுவர் அவர்களே, பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடியே போய்கிட்டு இருந்தா சாமானியனுடைய வாழ்க்கையை யார் தான் பாக்குறது?
சொல்லுங்க. யார் தான் பார்க்கறது?
அன்னைக்கு ராஜராஜ சோழனும் இன்னைக்கு நம்மளுடைய மந்திரிகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சுகபோக வாழ்க்கைய இன்னைக்கு நம்மளுடைய சாம மனிதர் எல்லாரும் வாழ முடியுதுன்னா அது அறிவியல் நுட்ப கல்வியால தான் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
ரெண்டு காலும் இல்லாத, ரெண்டு கையும் இல்லாதவன், ரெண்டு கால் இல்லாதவன் எப்படியோ வாழ்ந்துருவான். வீல் சேர் இருக்கும், உட்காந்துக்குவான், அவனுக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். ஆனா ரெண்டு கைகளும் இல்லாதவன் எப்படி வாழ முடியும்? என்னைக்காவது நாம ஒரு நாள் யோசிச்சிருக்கிறோமா? 12 வயசு சிறுவன் நடுவர் அவர்களே, போன வருடம் கடலூர் தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சியில அழகா அவனுடைய ஒரு கண்டுபிடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிற அது தமிழக அளவுல முதல் பரிசு பெற்றது. அந்த மெஷின் தானாவே சாப்பாடு ஊத்துது.
நானே சாப்பாடு கொடுக்குது.
சாப்பாடு ஊத்துது. சாப்பாடு சாப்பிட்றதுல கூட பிரச்சனை இல்லைங்க. ஒருவேளை அவங்க இயற்கை உபாதைகளை கழிக்கணும்னா வளர்ந்ததுக்கு அப்புறமா மற்றவங்களுடைய உதவி தேவைங்கும் போது அவன் ஒவ்வொரு நிமிஷமும் கூனி குறுகி போவான். அந்த சூழ்நிலையை கூட அவன் சமாளிக்கணுன்றதுக்காக ஒரு 12 வயசு சிறுவன் யோசிச்சிருக்கிறான்னா சக மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு தீர்ப்பு எங்க இருக்குதுன்னா அது அறிவியல் நுட்ப கல்வியால தான் நடுவர் அவர்களே.
பார்த்தீங்களா? கொஞ்சம் சிந்திக்கணுங்க, அறிவை பயன்படுத்தணும். சும்மா தொழில் கல்வி தொழில் கல்வி கையை டொம்மு டொம்முன்னு அடிச்சுக்கிட்டு அவன் எவ்வளோ அறிவு சிந்திச்சிருக்கிறான்.
நடுவர் அவர்களே, 12வது முடிக்கணும், இல்ல 10வது முடிச்சுட்டு பாலிடெக்னிக்கு போகணும், அவன் 8000 ரூபாய் சம்பளம் வாங்கலாம், அவனால வாழ முடியும்னு சொன்னாங்க.
சொல்லுங்க.
ஆனா அறிவியல் நுட்ப கல்விக்கு படிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு குழந்தை கூட ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சு 2 லட்சம் தான் சம்பளம் இப்ப வாங்கிட்டு இருக்கு.
வாங்கிட்டு இருக்குது.
ஆமா, கர்நாடகாவை சேர்ந்த ஒரு சிறுவன் ட்ரோனை கண்டுபிடிச்சு ஜப்பான்ல இருக்கிற அறிவியல் கண்காட்சியில வெளிப்படுத்தினதுனால அவன் இப்ப நாசால வேலை செஞ்சுட்டு இருக்கான் நடுவர் அவர்களே.
படிப்பு தேவையில்லை, ஆனால் அறிவு தேவை, அறிவு நுட்பம் தேவை, நுட்பம் தேவை.
அறிவியல் நுட்ப கல்வி வேணும், அறிவியல் நுட்ப கல்வி வேணும்.
Right, okay. ஆ
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது என்னைக்குமே நம்மளுடைய ரஜினிகாந்த் தான்.
ம்
அவர் அப்படியே தலை ஸ்டைலா கோதுறதை பார்த்தா இப்ப கூட நடிச்ச படத்துலயும் அழகா. அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையில மட்டும் இல்ல, எத்தனையோ வழுக்கை விழுந்த இளைஞர்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் அறிவியல் நுட்ப கல்வி மட்டும்தான் நடுவர் அவர்களே.
சரி,
முதல்லலாம் உடம்பு சரியில்லை, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அறிஞர் அண்ணா கூட வெளிநாட்டுல போய் தான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம்,
ஆனா இப்போ அப்படி இல்லை நடுவர் அவர்களே. வெளிநாடுகளிலிருந்து அவங்க அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ண இங்க இருக்கிற மெஷின்ஸும் தானாவே ஒரு ஆப்ரேஷனை பண்ணி முடிச்சிருது, உயிரை காப்பாற்ற முடியுது.
இந்தியாவுக்கே வந்துடுறாங்க.
ஆமா, டாக்டர்ஸ் அங்கிருந்து இங்க வர்றதுக்காக நேரத்தை கூட செலவு பண்ண வேண்டியது இல்ல. அங்கிருந்து அவங்க கம்ப்யூட்டர்ல ஆப்ரேட் பண்ணாலே போதும், இங்க தன்னால உயிரை காப்பாற்ற முடியுது.
நிலவில் கூட நம்ம ராக்கெட் விட்டு இங்கிருந்தானே ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
நிலாவுல இருந்துட்டு வெறும் நிலாவா இருந்தது இன்னைக்கு வந்துட்டு மேடு பள்ளங்களோட இருக்குதுங்கிறத கூட நம்ம சந்திராயன் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கு நடுவர் அவர்களே. அதே மாதிரி உயிரை காப்பாத்துறதுல மட்டும் இல்லாம இன்னும் எல்லா தொழில்கள்லையும் அறிவியல் நுட்பம் தான் மிக சிறந்ததா இருக்குது. விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேலாட்டார விருந்து கலைச்சு காட்ட போறண்டி. விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேலாட்டார விருந்து கலைச்சு காட்ட போறண்டி. தஞ்சாவூர் ஏட்ட பிரிச்சு தலைகீழா பாடம் படிச்சு, தஞ்சாவூர் ஏட்ட பிரிச்சு தலைகீழா பாடம் படிச்சு, பொஞ்சாதி புருஷன் இல்லாம புள்ளையும் குட்டியும் பொறக்குறாப்புல விஞ்ஞானத்தை
வளர்க்க போறண்டி, விருந்து கலத்து காட்ட போறண்டி, மேலாட்டார விருந்து கலத்து காட்ட போறண்டி.
காட்ட போறண்டி, காட்ட போறண்டி. வருஷ நாட்டு காரம் போல ஆள கொல்லாம ஊரை பாழு பண்ணாம தீமை அஞ்ஞானத்தை அழிக்க போறண்டி, ஆயில் விருத்தி பண்ண போறண்டின்னு அந்த காலத்திலேயே உடுமலை நாராயணகவி என்ன நினைச்சு எழுதினாருன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, பொம்பளைங்களோட கஷ்டம் அன்னைக்கே இருந்திருக்கு. அதை சரி பண்றதுக்கு கூட மெஷின் வேணும்னு அந்த பாட்டிலேயே தொடர்ந்து வருது பாருங்க.
அது மட்டும் இல்லாம அந்த பாட்டிலே பாத்தீங்கன்னா அணுசக்தியால ஆயில விருத்தி பண்ண போறண்டி. அது மட்டுமா, கொஞ்ச நஞ்ச நிலத்தை பருத்தி செடியில் புடவை வேட்டி ரவிக்க காய்க்க பஞ்சு கிழவன் தன்னை வாழ வைக்க பருவமாக்கி நாட்டை காக்க கைத்திறமை காட்ட போறேன்டி அப்படின்னு சொல்றாரு. புஞ்ச நிலத்து பருத்தி செடியில் புடவை வேட்டை ரவிக்க காய்ச்சி பஞ்சு கிழவன் தன்னை வாழ பருவமாக்கி நாட்டை காக்க கைத்திறமையை காட்ட போறேன்டி. ஒரு கவிதை பாடி காத்து மழை உண்டாக்க.
அது மட்டும்.